தென்னிந்திய சினிமாவில் கலக்கிக் கொண்டிருந்த நடிகை கீர்த்தி சுரேஷ் பேபி ஜோன் படத்தின் மூலம் பாலிவுட் திரையுலகிற்கு சென்றார். இவருடைய முதல் ஹிந்தி படம் இது என்பதனால் எதிர்பார்ப்பு பெரிய அளவில் இருந்தது. ஆனால் அந்த படம் படுதோல்வி அடைந்தது. பல கோடி நஷ்டம் என்று கூறப்பட்டது. இந்த நிலையில் பேபி ஜோன் படத்தில் கதாநாயகியாக நடிக்க ஒப்புக்கொண்ட நடிகை கீர்த்தி சுரேஷ் மாபெரும் ஹிட்டான சாவா திரைப்படத்தை நிராகரித்திருக்கின்றார். உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி சமீபத்தில் பாலிவுட்டில் வெளிவந்த இந்த திரைப்படம்தான் சாவா. இப்படத்தில் விக்கி கௌஷல், ராஷ்மிகா மந்தானா ஆகியோர் நடித்திருந்தனர். மக்களிடையே அமோக வரவேற்பை பெற்ற இந்த படம் உலகளவில் 760 கோடிக்கு மேல் வசூல் சாதனையை படைத்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த படத்தில் ராஷ்மிகா மந்தானா நடித்திருந்து கதாநாயகி கதாபாத்திரத்தில் முதன் முதலில் நடிக்கவிருந்தது நடிகை கீர்த்தி சுரேஷ் தானாம். ஆனால் அதை அவர் நிராகரித்து விட்டார் என்றும் அந்த சமயத்தில் பேபி ஜோன் திரைப்படத்தில் நடித்து வந்தார் என்றும் கூறப்படுகின்றது. நடிகர் அஜித் படங்களிலிருந்து பிரேக் எடுத்துக்கொண்டு தற்போது கார் ரேஸில் தான் அதிகம் கவனம் செலுத்தி வருகின்றார். அடுத்த படத்திற்காக அவர் பல இயக்குநர்களிடம் பேச்சுவார்த்தையில் இருப்பதாகவும் தகவல் அடிக்கடி வெளிவருகிறது. குறிப்பாக தனுஷ் இயக்கத்தில் அஜித் ஒரு படம் நடிக்கப் போவதாக சமீபத்தில் செய்தி வெளியானது. இந்த நிலையில் டவுன் பிக்சர் தயாரிப்பாளர் ஆகாஷ் தற்போது அளித்திருக்கும் பேட்டியில் அஜித் தனுஷ் கூட்டணி சேரும் படம் தற்போது பேச்சுவார்த்தையில் தான் இருக்கிறது என தெரிவித்தார். ஆனால் அஜித் ஓகே சொன்னால்தான் இந்த படம் உறுதியாகும் என அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். ஒரு நாயகி என்றால் வெள்ளையாக பிட்டாக பளபளவென முக அழகுடன் இருக்க வேண்டும் என ரசிகர்கள் எதிர்பார்த்த நேரம். அந்த காலகட்டத்தில் நாயகிக்கான எந்த பந்தாவையும் காட்டாமல் மிகவும் சிம்பிளாக அழுத்தமான கதைக்களம் கொண்ட படங்களை தேர்வு செய்து நடித்து ரசிகர்களை அசத்தியவர் தான் நடிகை சாய் பல்லவி. இதற்கு ஒரு உதாரணமாக சமீபத்தில் அவருடைய நடிப்பில் வெளியான அமரன் படத்தை கூறலாம். ரசிகர்களை தூங்க விடாமல் தன்னுடைய நடிப்பின் மூலம் கட்டி போட்ட நடிகை சாய் பல்லவியினால் இரவு 9 மணிக்கு மேல் முழித்து கொண்டிருக்க முடியாதாம். காரணம் குறித்து அவர் ஒரு பேட்டியில் இது தொடர்பில் கூறுகின்ற போது, நான் இரவு 9 மணிக்கு தூங்கி காலை 4 மணிக்கு எழுந்து விடுவேன். நான் ஏன் காலை 4 மணிக்கு எழுந்திருக்கின்றேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் படிப்பு வேலை என ஓட ஆரம்பித்த போது எனக்கு இந்த பழக்கம் தொடங்கியது. நான் ஜார்ஜியாவில் படித்துக் கொண்டிருக்கும் போது காலை 3:30 மணியளவில் எழுந்து படிக்கும் பழக்கம் இருந்தது. அதனால் இந்த முறை என் உடலுக்குள் பழகிவிட்டது. பல படிப்புகளில் இரவு 9 மணிக்கு மேல் சென்றால் அடம் பிடித்தாவது நான் தூங்க சென்று விடுவேன் என அவர் கூறியிருக்கின்றார்.